கருப்பசாமி என்னுடைய குலதெய்வம், ஆனா அந்த கருப்பசாமி என் உடம்புல மட்டும் இறங்க மாட்டேங்குது. எங்க அப்பா ஆடுனாரு, எங்க தாத்தா ஆடுனாரு, ஆனா என் மேல மட்டும் அந்த கருப்பசாமி இறங்க மாட்டேங்குது அப்படின்னு நீங்க நினைக்க கூடாது. கருப்பசாமியை பொறுத்தளவுல இவர்கிட்ட தான் இறங்குவேன்னு சொல்லிட்டு அவருக்குன்னு ஒரு வழிமுறைகள் இருக்கும். இவர்கிட்ட இறங்குனா நமக்கு உண்டானது நடக்கும், நமக்கு சொல்ல வந்தது இங்க எடுக்கும் அப்படின்னு பார்த்து நல்லவங்களா பார்த்து நம்ம சொல்ல நாலு பேர் மதிக்கிறவங்களா பார்த்து அவங்க உடம்புல தான் இவன் இறங்குவாரு. அப்படி இல்லைன்னா உங்களுக்கு ஏதாவது கட்டு இருந்தா அவங்க உடம்புல இறங்காம கூட நிக்கலாம். ஒரு நண்பர் ஒருத்தவர் கேட்டிருந்தீங்க, நாங்க வந்து பரம்பரை பெட்டி வச்சு கருப்பண்ண சாமிக்கு சாட்டை எல்லாமே வச்சு கச்சை வச்சு பெட்டி எடுத்து வச்சு நாங்கள் பூஜை பண்றோம், ஆனா அந்த தெய்வம் என் உடம்புல இறங்க மாட்டேங்குது. இப்ப பெட்டி வீட்டுல இருக்கு, நான் என்ன பண்ணேன், அதை எப்படி தூக்கி நான் கொண்டு செலுத்த அப்படின்னு கேட்குறாரு. முதல்ல நான் சொல்றதை கேளுங்க. உங்களோட பூஜை முறைகளை உங்க தாத்தாவோட இருந்தவங்க உங்க அப்பாவோட இருந்தவங்ககிட்ட கேட்டு அதை முறைப்படி திருப்பி நீங்க பண்ணுங்க. பண்ணி உங்க சாமிக்கு தண்டான மேலதாளங்களை அழைச்சி வச்சு உங்க தெய்வத்துக்கு உண்டான பூஜையை நூறுக்கு நூறு அவங்களுக்கு கொடுங்க. அவங்க கொடுத்துட்டாங்களே மனசு இறங்கி உங்க மேல உடல்ல இறங்கி அவங்க வந்து வாக்கு சொல்லுவாங்க. கருப்பசாமியை நான் எப்படி வசியம் பண்றது, எனக்கு கருப்பசாமியை பிடிக்கும், அவரை நான் எப்படி உடம்புல இறக்கி எனக்குன்னு வச்சுக்கிறது, ஒரு மற்றவங்களுக்கு வாக்கு சொல்றது அப்படின்னு கேட்குறாங்க. கருப்பசாமியை பொறுத்தளவுல வசியங்கிறதுக்கு அவர் கட்டுப்பட மாட்டாரு. சொல்றதை கேளுங்க. வசியங்கிறதுக்கு வந்து கருப்பண்ணசாமி முழுவதும் அடிபணிய மாட்டாரு. மை, மாந்திரம், கட்டு, திருநீரு இந்த மாதிரி எதுக்குமே தீட்டு தகடு இந்த மாதிரி எதுக்குமே அவர் வந்து கட்டுப்பட மாட்டாரு. அதுக்குள்ளே இருக்கவும் மாட்டாரு. அவரை வந்து யாராலையுமே கட்ட முடியாது. கட்டுக்கடங்காதவர் தான் கருப்பண்ணசாமி. வேற பேர் சொல்லுவாங்க கருப்பண்ணசாமி கட்டிடலாம்னு சொல்லிட்டு. கருப்பண்ணசாமி எளிதாக கட்டி விட முடியாது. மற்ற இருபத்தோரு தெய்வங்களை கட்டலாம் தவிர கருப்பண்ணசாமியோட ஒரு அணுவை கூட நீங்க அவரை ஒரு நூல் கூட தொட முடியாது. எத்தனையோ மந்திரவாதி இருந்தாலும் சரி கருப்பண்ணசாமியை வச்சு பண்ணுவாங்க. ஆனா கருப்பண்ணசாமி நல்லது பார்த்து தான் எதுவும் பண்ணுவாரு. அவருக்கு நல்லவர்னா தான் பிடிக்கும். இது பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு கருப்பண்ணசாமிகிட்ட என்னதான் நீ ஆயிரம் இப்ப நம்மகிட்ட ப மனுஷன்ட்ட பணத்தை கொடுத்து பண்ணுன்னு சொல்ற மாதிரி கருப்பண்ணசாமிகிட்ட அவருக்கு உண்டானதை கொடுத்து நீங்க கெட்டது பண்ண சொன்னா அவர் பண்ண மாட்டாரு. அதுலயும் நல்லது கெட்டது ஆராய்ந்து பார்த்து கொடுக்கிற தெய்வம் தான் கருப்பண்ணசாமி. நீதிக்கும் நேர்மைக்கும் நிற்கின்ற தெய்வம். எதை அள்ளி கொடுத்தாலும் தராசு தட்டில் போல் நின்று அளந்து கொடுக்கும் தெய்வம் தான் கருப்பண்ணசாமி. என்னைக்கும் நீதிக்கு நிற்கும் தெய்வம். வணங்கினவர் கை கீழே தொங்காத அளவுக்கு காத்து கொடுப்பவர். தன்னை வணங்கியவர் என்று தலைகுனிந்து நிற்கக்கூடாது என்பதற்காக தன்னுடைய சக்தியை அவருக்கு கொடுத்து வழிநடத்தி வாழ வைக்கிற தெய்வம் தான் கருப்பண்ணசாமி. கரு இந்த கருப்பண்ணசாமிகிட்ட போகும்போது நமக்கு உண்மை மட்டும்தான் இருக்கணும். கருப்பண்ணசாமியை நீங்க நினைச்சிட்டீங்கன்னா உங்க பக்கம் உண்மை இருக்கணும், நியாயம் இருக்கணும், நேர்மை இருக்கணும். கருப்பண்ணசாமியை வணங்குறவங்க தூய மனதோடு தூய எண்ணத்தோடு கருப்பா கருப்பையா கருப்பண்ணா அப்படின்னு சொல்லி மனதார கூப்பிட்டீங்கனாலே கருப்பண்ணசாமி உங்க பக்கத்துல வந்து நிற்பாரு. நான் சைவம் சாப்பிட்டு இருந்தேன் சாமி, இன்னைக்கு நான் போய் முட்டை சாப்பிட்டுட்டு இருந்தேன் சாமி, நான் இன்னைக்கு போய் கறி குழம்பு சாப்பிட்டேன் சாமி, நான் எப்படி போய் சாமியை கூப்பிடுறது, எனக்கு கருப்பண்ணசாமியை நான் கூப்பிட முடியுமா? நான் தினைக்கு எங்க வீட்டுல கரு இது எடுக்கிறாங்க, கறி எடுக்கிறாங்க, நான் கறி சாப்பிட்டுட்டேன், ஆனா எனக்கு தெய்வம் பிடிக்குது, நான் எப்படி கூப்பிடுறது அப்படின்னு நினைச்சேன். கருப்பண்ணசாமியை பொறுத்தளவுல மனதால தன்னை எந்த ஒரு பக்தன் தன்னை நினைத்து வருந்துகிறானோ அவனுக்கு எல்லாம் உள்ள சக்திகளை கொடுப்பவர் கருப்பண்ணசாமி. இது கண்டிப்பான முறையில எனக்கு நடந்ததை நான் உங்கள்கிட்ட சொல்றேன். கருப்பண்ணசாமியை பொறுத்தளவுல உங்களை மேல இருந்து கீழே தள்ளி விட்டாலும் உங்களை அடிபடாத அளவுக்கு காத்து நிற்பாரு. இதுலயே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் கருப்பண்ணசாமியை பத்தி. உங்களை எங்கிருந்து கீழே தள்ளி விட்டாலும் சரி, உங்களுக்கு கீழே விழுந்தாலும் உங்களுக்கு அடிபட்டா தான் உங்க உடம்புக்கு பிரச்சனை. அந்த மாதிரி உங்க உடம்புல அடிபடாம காத்து கொடுக்குற தெய்வம் தான் கருப்பண்ணசாமி. தள்ளி விட்டு பார்ப்பார், என்னைக்கும் உங்களை கொல்ல விட்டு பார்க்கவே மாட்டாரு. தட்டி நியாயத்தை கேட்டு நிலைநாட்டி நிக்க வச்சு தன்னோட பிள்ளைகளுக்கு நியாயம் வாங்கி கொடுக்குற தெய்வம் தான் இந்த பதினெட்டாம் படி கருப்பண்ணசாமி அழகர் மலையில் வீற்றிருக்கிறார். என்னைக்கும் வந்து பாருங்க, அழகர் கோயில்ல கருப்பண்ணசாமி நீதிக்கு நேர்மைக்கு நின்று நிக்கிற தெய்வம். நீங்க கருப்பண்ணசாமி கிட்ட உங்களோட குற்றம் குறை எது இருந்தாலும் சரி, கருப்பையா கருப்பா கருப்பு என்கிட்ட இதை செஞ்சு கொடு அப்படின்னு தன் வீட்டுல ஒரு தாத்தா பாட் தாத்தாவிடம் ஒரு ஒரு மூத்த ஒரு மூத்த பெரியவர்களிடம் எப்படி கேட்கிறோமோ அது போல உரிமையா வாங்க, அழகர் கோயிலுக்கு வாங்க. வந்து கருப்பண்ணசாமிகிட்ட வணங்கி, கருப்பண்ணசாமி என்னை இது பண்ணிட்டாங்க அவர்கிட்ட சொல்லிட்டு மட்டும் போங்க. நீ சொல்லிட்டு போயிட்டு அவருக்கு நேர்த்தி கடன் வச்சுட்டு நான் போயிட்டு எனக்கு நான் இந்த இதை நடத்தி கொடுப்பா, நான் திருப்பி வந்து உனக்கு இதை செய்யறேன் அப்படின்னு மட்டும் சொல்லிட்டு போங்க. அந்த கருப்பண்ணசாமி நீங்க போக போது போகிறதுக்கு நீங்க போகிறதுக்கு முன்னாடி உங்க வீடு சென்று உங்க வீட்டில் உள்ள பிரச்சனைகளை நீங்க செல்வதற்கு முன்னாடியே உள்ளே உட்கார்ந்து சரி செய்யக்கூடிய தெய்வம், சத்தியமான தெய்வம் பதினெட்டாம் படியம். இந்த பதினெட்டாம் படி கருப்பண்ணசாமி வாசலுக்கு நீங்க வெளியேறின உடனே வலதுபுறமா ஆஞ்சநேயர் இருப்பாரு. அவர்கிட்டையும் உங்களோட குறைகளை சொல்லிட்டு நேரா போனீங்கன்னா, நேரா போகும்போது அங்கே ஒரு கட்டை புளிய மரம், உறங்கா புளிய மரம் இருக்கும். அந்த உறங்கா புளிய மரத்துக்கு கீழே உறங்கா புலி கருப்பண்ணசாமி வீற்றிருப்பார். அந்த உறங்கா புலி கருப்பண்ணசாமி தான் இந்த பதினெட்டாம் படியான கருப்பண்ணசாமிக்கு ஏவல் புரிபவராக, அதாவது ஏவல்னா கட்டளைக்கு அடிபணிபவராக இருப்பார். அவர் சொல்வதை இவர் செய்வாரு. ஏன்னா பல பேருக்கு தெரியாது. வருவீங்க, மேலே போவீங்க, ராக்காயம்மன் கோயிலில் தீர்த்தாடுவீங்க, முருகனை பார்ப்பீங்க, கீழே வருவீங்க, அழகரை பார்ப்பீங்க, கருப்பண்ணசாமியை பார்ப்பீங்க, கிளம்பி போயிருவீங்க. யாருக்குமே தெரியாத ஒன்று தான் இந்த உறங்காப்புலி கருப்பண்ணசாமி. நீங்க கோவிலுக்கு வெளியேறதுக்கு முன்னாடியே கருப்பண்ணசாமியை பார்த்துட்டு நீங்க வெளியே போறீங்கன்னா, போறதுக்கு முன்னாடியே உங்களுக்கு வலதுபுறமாக மிக உயர்ந்த ஒரு புளிய மரம் நிற்கும். அந்த புளிய மரத்துக்கு கீழே நல்லா கூர்ந்து கவனிங்க, அருவாள் அடித்து வைத்திருப்பான். அங்கே போங்க, கருப்பண்ணசாமிக்கு ஒரு ரெண்டு அடியில ஒரு சிலை இருக்கும். அவரை பார்த்துட்டு போங்க. யாருமே அதை பார்க்க மாட்டீங்க. கண்டிப்பான முறையில் அடுத்த வாரம் நீங்க அழகர் கோயிலுக்கு போனீங்கன்னா எந்த வட்டம் போனாலும் மறக்காம அவரை பார்த்துட்டு போங்க.
கருப்பண்ணசாமியை பற்றி மேலே எந்த தகவல்னாலும் கே கமெண்ட் செய்யுங்க. இந்த கருப்பண்ணசாமி உங்கள் வீட்டுக்கு வரணும்னா அவர் பாதத்தில் வச்சு ஒரு கனி எடுத்துகிட்டு போனாலும் சரி, இல்லை உங்கள் கையில் வச்சு கருப்பான்னு நினச்சி மனசார நினச்சி ஒரு கனி எடுத்துகிட்டு போனாலும் சரி, கருப்பண்ணசாமி கண்டிப்பான முறையில் உங்கள் வீடு தேடி வருவார். இது சத்தியமான உண்மை. நன்றி, வணக்கம்.